என்ன புகை வாட அடிக்குது? நம்ம வீட்ல யாருக்கும் இந்த பழக்கம் இல்ல, அப்புறம் எங்க இருந்து அடிக்குது? இந்த புகை விஜயோட ரூம்ல இருந்து தான் வருது. அவனுக்கும் இந்த பழக்கம்லாம் இல்ல, அப்புறம் எப்படி? போய் பாப்போம். விஜய்,
அ- அத்த.
என்ன விஜய் இதெல்லாம்? இந்த பழக்கம்லாம் உனக்கு இல்லையேப்பா.
அத்த, அம்மா கிட்ட இத சொல்லிடாதீங்க.
சரி சரி, நான் சொல்லல. என்னாச்சு உனக்கு?
என்னன்னு அத்தை சொல்லுவேன். பிரீத்திகா இல்லாம நான் எவ்ளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா அத்த? என் வாழ்க்கையவே நான் இழந்துட்டேனோன்னு தோணுது. என் வாழ்க்கை, என் அண்ணன் வாழ்க்கைய நினைச்சாலே பயமா இருக்கு. எங்க வாழ்க்கை இப்படியே போயிருமோன்னு பயமா இருக்கு அத்த. ஒவ்வொரு நிமிஷமும் நான் மனதளவுல வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அத்த. ஒரு ஆம்பளை நானு, எனக்கே இவ்வளவு பயம் இருக்கு. ஆனா அந்த பிரீத்திகா எந்த கவலையுமே இல்லாம சந்தோஷமா இருக்கா. அத நினைக்கும் போதுதான் என்னால இன்னும் தாங்கிக்க முடியல.
பிரீத்திகா சந்தோஷமா இருக்கான்னு உனக்கு எப்படி தெரியும்? நீ அவளை போய் பாத்தியா?
இல்ல அத்த, என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணிருந்தான். அவன் பிரீத்திகா ஊரு தான். அவன் தான் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னான், பிரீத்திகா அவ குடும்பத்தோட எங்கேயோ வெளியில போயிருக்கா, குடும்பத்தோட ஜாலியா போட்டோலாம் எடுத்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கா. அத அவன் சொன்னதுல இருந்து என் மனசு கிடந்து அடிக்குது.
பாத்தியா விஜய், புருஷன் வீட்டை விட்டு போயிட்டோமே, நம்ம வாழ்க்கை என்ன ஆகும்னு அவளுக்கு துளி கூட கவலை இல்ல பாரு.
அத பத்தி தான் அத்தை நானும் நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
விஜய், இனியும் அவளை சும்மா விடக்கூடாது. நீ போ விஜய், போய் அவளை இங்க இழுத்துட்டு வா.
அத்தை, ஆனா அம்மா.
அன்னிக்கிட்ட நான் பேசிக்கிறேன். நீ முதல்ல போய் அவளை இங்க இழுத்துட்டு வா. அந்த பிரீத்திகா இங்க வந்தாதான் எல்லா பிரச்சனையும் சரியாகும். பிரகாஷ் கல்யாணம் நின்றுச்சு. நீ கட்டிக்கிட்டு வந்த பொண்ணும் ஒரே வாரத்துல வீட்டை விட்டு போயிட்டான்னு தெரிஞ்சா ஊருக்குள்ள நம்ம குடும்பத்தை பத்தி என்ன நினைப்பாங்க சொல்லு? இந்த விஷயம்லாம் தெரிஞ்சா உன் அண்ணனுக்கு யாரு நம்பி பொண்ணு கொடுப்பா? அந்த பிரீத்திகா இங்க வரணும். அவளுக்கு விருப்பம் இல்லனாலும் அவ இங்க வரணும். அப்போதான் நம்ம குடும்பத்துக்கு மரியாதை. நீ தான் அவளை போய் இங்க கூட்டிட்டு வரணும்.
கண்டிப்பா அத்த, நான் அவளை கூட்டிட்டு வர்றேன். கட்டுன புருஷன் நானு, நான் கூப்பிட்டா அவ வந்தே தீரணும்.
ஆமாப்பா.
அம்மாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரியாம பாத்துக்கோங்க. வந்து சமாளிச்சுக்கலாம்.
அத நான் பாத்துக்கிறேன். நீ போய் அவளை கூட்டிட்டு வர்ற வழிய பாரு.
சரிங்க அத்த, நான் இப்பயே போறேன்.
போடா போ. நீ சமாதானமா போய் கேட்டாலே அந்த ரோசாலி பிரீத்திகாவை அனுப்ப மாட்டா. ஏன் நீ பொண்டாட்டின்னு சொல்ற அந்த பிரீத்திகாவே உன் கூட வர சம்மதிக்க மாட்டா. இப்போ நீ கோவத்துல வேற போற. கண்டிப்பா அங்க போய் பிரச்சனை பண்ணுவ. பிரச்சனை பெருசாகும். நீ அங்க போய் அடிபட்டு வரியோ மிதிபட்டு வரியோ கண்டிப்பா அவமானப்பட்டுட்டு தான் வருவ. அது இன்னும் உன்னைய கஷ்டப்படுத்தும். நீ கஷ்டப்படுறத பார்த்து என் அண்ணியும் கஷ்டப்படணும். அப்போதான் எனக்கு நிம்மதி. <laughs>
ஹலோ,
சொல்லுங்க.
என்னடி உங்க அண்ணன் குடும்பத்தை அழிக்காம நீ வீட்டுக்கு வரமாட்ட போல?
ஆமாங்க, இத்தனை வருஷமா அவ குடும்பத்தை ஏதாவது பண்ணணும்னு நினைச்சேன். ஆனா எல்லாரும் ஒற்றுமையா இருந்தாங்க, ஒன்னும் பண்ண முடியல. இப்போதான் குடும்பம் கொஞ்சம் கொஞ்சமா செதைய ஆரம்பிச்சிருக்கு. எனக்கு கிடைச்ச வாய்ப்பு இது. இத தவற விட்டுட்டு எப்படி நான் வருவேன்? இருபது வருஷத்துக்கு முன்னாடி நீங்களும் நானும் வீடு வாசலை இழந்து பிள்ளைகளை கையில வச்சுக்கிட்டு போக இடமில்லாம நிர்கதியா நின்னுக்கிட்டு இருந்தோமே. அப்போ என் அண்ணன் எனக்கு உதவ வரலையே. அவர்கிட்ட நான் உதவி கேட்டோம், என் அண்ணி என் அண்ணனை கொடுக்க விடல. அதுக்கு பழி தீக்கணுங்க. அந்த சம்பவத்தெல்லாம் என்னால மறக்க முடியல, மறக்கவும் மாட்டேன். இப்போ அவங்க குடும்பத்துல நடக்கிற குழப்பம் எனக்கு சாதகமா இருக்கு.
சரி சரி, பாத்து இரு, பிரச்சனையில மாட்டிக்காத.
சரி சரி, நீங்க ஒழுங்கா சாப்பிடுங்க. நேரா நேரத்துக்கு மாத்திரையெல்லாம் ஒழுங்கா எடுத்துக்கோங்க. சரி, நான் வைக்கிறேன்.
சரி.
அக்கா, லீலா கீழே தான் நிக்கிறா. அவ கூட கோயிலுக்கு போயிட்டு வா, அப்பவாவது கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். சரிம்மா, நான் போயிட்டு வர்றேன். மகா, பாலை காய வச்சியா? இதோ வைக்கிறேன் அத்தை. சமையல் ஆச்சா? இதோ ஆயிரும் அத்தை. தயிருக்கு உர ஊத்த சொன்னேனே, ஊத்துனியா? இதோ ஊத்திடுறேன் அத்தை. என்னடி இதோ பண்றேன் இதோ பண்றேன்னு சொல்றிய ஒளிய ஒன்னத்தையுமே நீ பண்ணலையா? பண்றேன் அத்தை. செய்யறேன்னு வாயிலேயே சொன்னா மட்டும் பத்தாது, செயல்லையும் காட்டணும், புரியுதா?
பிரீத்திகா,
யாரு இது? விஜய் குரலாச்சே, அவர் எங்க இங்க?
பிரீத்திகா வா வெளிய.
விஜய்,
பிரீத்திகா எங்க? அவளை அனுப்பி விடுங்க.
யாரு நீ? உன் கூட பிரீத்திகாவை நாங்க எதுக்கு அனுப்பணும்? மொத நீ உள்ள வந்ததே தப்பு, வெளியில போ.
என்னாலெல்லாம் வெளியில போக முடியாதுங்க. என் பொண்டாட்டி வரட்டும், நான் அப்புறம் போறேன்.
இங்க பாரு, பிரச்சனை பண்ணாம போயிரு.
யார் பிரச்சனை பண்றா? என் பொண்டாட்டிய நீங்க தான் வலுக்கட்டாயமா இங்க இழுத்துட்டு வந்திருக்கீங்க. கட்டுன புருஷன் என்கிட்ட சொல்லாம அவளை எப்படிங்க நீங்க கூட்டிட்டு வரலாம்? பிரீத்திகா வெளியில வாடி, நான் கூப்பிடுறது கேட்கலையா உனக்கு?
என்ன வீட்ல ஆம்பளைக இல்லன்னு தெரிஞ்சுக்கிட்டு உன் வீரத்தை வந்து காட்டுறியா? மரியாதையா வெளியில போடா. இப்போ நீ போறியா இல்ல என் மகனை வர சொல்லட்டுமா?
யார வேணா வர சொல்லுங்க, யார பார்த்தும் எனக்கு பயம் இல்ல. எங்க இருக்கா அவ? பிரீத்திகா!
விஜய், பிரச்சனை பண்ணாம போயிருங்க. பிரீத்திகா இங்க இல்ல.
இல்லனா வேற எங்க போனா? உள்ளுக்குள்ள மறைச்சு வச்சுட்டு என்னை ஏமாத்துறீங்களா?
நிஜமாவே இல்ல விஜய், அவ கோவிலுக்கு போயிருக்கா.
கோவிலுக்கா?
ஏய் மகா, அறிவு இல்லையாடி உனக்கு? பிரீத்திகா கோவிலுக்கு போன விஷயத்தை எதுக்கு அவன்கிட்ட சொன்ன? இப்ப கோவில்ல போய் அவன் பிரச்சனை பண்ண மாட்டானா? ஆமால்ல, இப்போ விஜய் இங்க இருந்து போனா போதும்னு நினைச்சேன். இத பத்தி நான் யோசிக்கவே இல்ல. நீ என்னைக்குதான் யோசிச்சு பண்ணிருக்க? சீக்கிரமே மாதவனுக்கு போனை போட்டு விஷயத்த சொல்லி வர சொல்லு. பிரீத்திகா கிட்ட தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட போறான். சரிங்க அத்தை, நான் இப்பவே போன் பண்ணி சொல்லிடுறேன்.
விஜய்.
என்னடி சந்தோஷமா இருக்க போல? என் குடும்பத்தை கஷ்டப்படுத்திட்டு இங்க வந்து நீ நிம்மதியா இருக்கியா? மரியாதையா என் கூட வீட்டுக்கு வா.
இல்ல விஜய், நான் வரமாட்டேன். உங்க வீட்டுக்கு மறுபடியும் நான் வரமாட்டேன்.
நீ என்னடி வரமாட்டேன்னு சொல்றது? நான் உன்னை வலுக்கட்டாயமா கூட்டிட்டு போவேன். அதுக்கு எல்லா உரிமையும் எனக்கு இருக்கு.
தம்பி தம்பி, இப்ப எதுக்கு கோவப்படுறீங்க? பிரீத்திகா தான் வரமாட்டேன்னு சொல்றான்ல, அப்புறம் எதுக்கு வற்புறுத்துறீங்க? நீங்க போங்க, பெரியவங்களை வச்சு அப்புறமா எல்லாத்தையும் பேசிக்குவோம்.
பெரியவங்களை கேட்டா என்ன கல்யாணம் பண்ணா? இல்லல, அவங்கள கேட்க வேண்டிய எந்த அவசியமும் எனக்கு இல்ல. ஏய், சொல்லிக்கிட்டே இருக்கேன்ல, வாடி வாடி.
நான் எங்கேயும் வரமாட்டேன் விஜய். முதல்ல நீங்க இங்க இருந்து போங்க.
போ முடியாது. என் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அவரை ஏமாத்தி என்ன கட்டிக்கிட்ட. இப்போ என்னையும் ஏமாத்திட்டு உன் வீட்டுக்கு வந்துட்ட. என்னடி எங்களை பார்த்தா எப்படி தெரியுது? நீயா வருவியா, அப்புறம் நீயா போவியா? இது எல்லாம் சும்மா கை கட்டி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு நான் ஒன்னும் இழுச்ச வாயம் கிடையாது.
எனக்கு உங்க கூட வர விருப்பம் இல்ல, போங்க இங்க இருந்து.
உனக்கு விருப்பம் இருக்கான்னு நான் கேட்கவே இல்லையே. நீ அவசியம் என் கூட வந்தாகணும். நீயா வரியா இல்ல அடிச்சு இழுத்துட்டு போட்டுமா? அடிடா பாப்போம்.
அண்ணா, மாதவி தம்பி வந்துருச்சு பிரீத்திகா, இனி பயம் இல்ல.
என் தங்கச்சியவே அடிப்பியா? அடி பாப்போம். அடிச்சுட்டு நீ முழுசா ஊரு போய் சேர்ந்துருவ. நான் ஒண்ணு இங்க பிரச்சனை பண்றதுக்கு வரல. என் பொண்டாட்டிய என் கூட கூட்டிட்டு போக வந்திருக்கேன். தடுக்காம இங்க இருந்து போங்க. யாருக்கு யாரா பொண்டாட்டி? மரியாதையா சட்டையில இருந்து கையை எடு. முடியாதுடா, என்ன பண்ணுவ? நானும் உங்க மேல கை வைக்க ரொம்ப நேரம் ஆகாது. அப்படியா? எங்க கைய வச்சு பாரு. இது எங்க ஏரியாடா? என் மேலயோ என் தங்கச்சி மேலயோ கைய வச்சுட்டு நீ உசுரோட ஊர் திரும்ப முடியாது. நான் இப்ப கூப்பிட்டா கூட நூறு பசங்க வந்து நிப்பாங்க. உன் ஹீரோயிசத்தெல்லாம் வேற எங்கேயாச்சும் போய் காமி. இதுக்கப்புறம் உன்னை இந்த ஊரு பக்கம் பார்த்தேன் கொன்னு போட்டுருவேன், ஜாக்கிரத. பிரீத்திகா நீ வா. என்னவே அவமானப்படுத்திட்டீல, உன்னை சும்மாவே விட மாட்டேன்டா. நான் யாருன்னு உனக்கு நிச்சயம் காமிக்கிறேன்.
பிரீத்திகா, நல்ல வேலை நல்லபடியா வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்ட. மாதவா, அந்த விஜய் இங்க வந்தான்டா. பிரீத்திகா எங்க எங்கன்னு தேடுனா. வர்ற வழியில ஏதோ பிரீத்திகாவை பார்த்து பிரச்சனை பண்ணிருவானோன்னு தான் ஒன்ன வர சொன்னேன். நல்ல வேலை எந்த பிரச்சனையும் பண்ணல.
அது எப்படிமா பண்ணாம போவான்?
என்னடா சொல்ற?
அவன் பிரீத்திகாவை பார்த்து என் கூட வான்னு கூப்பிட்டான். பிரீத்திகா வரலன்னதும் அடிச்சு கூட்டிட்டு போவேன்னு மிரட்டுனான்.
ஆமாக்கா, எனக்கும் என்ன பண்றதுனே தெரியல. பிரீத்திகாவும் பயந்துட்டா. நல்ல வேலையா தம்பி வந்து எங்களை கூட்டிட்டு வந்துருச்சு. தம்பி மட்டும் வரலனா அந்த விஜய் பிரீத்திகாவை அடிச்சிருப்பான். எவ்வளவு துமுறு மாதவா, அவனை சும்மாவா விட்ட?
அது எப்படிமா விடுவேன்? நல்லா நாலு தட்டு தட்டி தான் விட்டேன்.
மாதவன் தம்பி உதச்ச உதையில அந்த விஜய் கீழே விழுந்துட்டேன். எவ்வளவு துமுறு பாரு, நம்ம ஊருக்கே வந்து பிரச்சனை பண்ற அளவுக்கு துணிஞ்சிட்டான். இனியும் சும்மா இருக்க மாட்டான் மாதவா. நம்ம தான் சூதானமா இருக்கணும். எல்லாம் மகாவ சொல்லணும். யாரு எவனே விசாரிக்காம என் பொண்ணு அவனுக்கு கட்டி வச்சா. அந்த பயலும் சரியில்லை, அந்த குடும்பமும் சரியில்லை. அத்த, அந்த குடும்பத்துல இருக்க பிரகாஷ்க்கு தான் நீங்க பிரீத்திகாவை பேசி முடிச்சிருந்தீங்க. ஆமாடி, பெரியவங்க நாங்க பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா அது வேற. அப்ப ஏதாவது பிரச்சனை வந்தா பெரியவங்க பேசி நல்ல முடிவு எடுத்திருப்போம். இப்போ அப்படியே நடக்குது. பிரீத்தி, உனக்கு எதுவும் ஆகலல? நீ நல்லா தானே இருக்க? நல்லா தான் இருக்கேம்மா. நான் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன். மாதவா, எனக்கு பயமா இருக்குடா. அவன் மறுபடியும் இங்க வருவானா?
அவன் இங்க வந்து எதுவும் பிரச்சனை பண்ணா நம்ம ஏரியால எத்தனை பசங்க இருக்காங்க, அவங்கள உதவிக்கு கூப்பிடுங்க.
போலீஸ்க்கு கால் பண்ணலாம்லடா.
வேணாமா, அப்ப பிரீத்திகாவுக்கும் அவனுக்கும் கல்யாணம் நடந்த விஷயம் எல்லாத்துக்கும் தெரிய வரும். எப்போ அவன் வந்தாலும் என்ன கூப்பிடுங்க, நான் உடனே வர்றேன். இல்லனா பசங்கள்ட்ட சொல்லி அனுப்பி வைக்கிறேன்.
சரிடா மாதவா.
நான் கிளம்புறேம்மா, நீங்க கதவை நல்லா பூட்டிக்கோங்க, ஜாக்கிரதையா இருங்க.
சரிப்பா.
பிரீத்திகாவை தனியா மட்டும் எங்கேயும் விடாதீங்க.
ம்.
நான் வர்றேன்.
பிரீத்திகா, அண்ணி, அந்த விஜய் எப்படி கோபமா பேசினான்னு உங்களுக்கு தெரியுமா? அண்ணன் வந்துட்டாரு அண்ணி. இல்லனா அந்த விஜய் என்ன அடிச்சு அவன் கூட இழுத்துட்டு போயிருப்பான். விஜய் உன்கிட்ட என்ன சொன்னாரு? என்ன வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டான். நான் மாட்டேன்னு சொன்னேன். உன் விருப்பம் எனக்கு தேவையில்ல, மரியாதையா என் கூட வான்னு சண்டை போட்டான். என்ன அடிச்சு இழுத்துட்டு போவேன்னு சொன்னான். விஜயா இப்படி சொன்னாரு? ஆமா அண்ணி, லீலாக்கா கூட அங்கதான் இருந்தாங்க. நீங்க வேணா அவங்க கிட்ட கூட கேட்டு பாருங்க. ஏமாந்துட்டேன் அண்ணி, அந்த விஜய நம்பி ஏமாந்துட்டேன். லவ் பண்றப்போ எப்படி சாஃப்டா நடந்துக்கிட்டான், ஆனா இப்போ சைக்கோ மாதிரி பிஹேவ் பண்றான். எனக்கு அவனை பார்க்கவே பயமா இருக்கு. தயவு செஞ்சு என்ன மறுபடியும் அந்த வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிடாதீங்க. எனக்கு விஜய் வேணாம், வேணாம் அண்ணி. <laughs> பிரீத்திகா அழாத, இப்ப யாரும் உன்னை அங்க அனுப்ப போறதில்ல. நான் போக மாட்டேன், விஜய் எனக்கு வேணாம். <laughs> பாவம் பிரீத்திகா, நேத்து வரைக்கும் விஜய் கூட வாழணும்னு சொல்லிட்டு இருந்தா, இப்போ அடியோட வெறுத்து போயிட்டா. அடுத்து என்ன நடக்குமோ யாருக்கு தெரியும். விதி விட்டபடி நடக்கட்டும்.